வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
ஸோ உத்தரப்பிரதேசத்தில் மகா kumbh mela வந்து நடந்துட்டுருக்கு. கடந்த 10 நாட்களாக எங்கே பார்த்தாலும் அதை பற்றின செய்திகளெல்லாம் பார்க்க முடியுது. கூட்ட நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது. பல கோடி முதலீடை போட்டு இதை வந்து சிறப்பாக நடத்தணும், ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணுறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் மக்கள் பாதுகாப்பு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அதை எந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, செய்திகளில் 15 பேர் 20 பேர் உயிரிழப்பு, பல பேர் படுகாயம் அப்படின்ட்டு வருது. ஆனால் உண்மையிலேயே அதனுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200ஐயும் தாண்டி போகுது அப்படின்ட்டு இன்னொரு பக்கமும் செய்திகள் வருது. இன்னைக்கு காலெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நின்றுட்டு இருந்த ஒரு ஆம்புலன்ஸ்லாம் வந்து சடனாக தீப்பத்தி எரியுது அப்படின்னும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஒரு தெய்வீகமான விஷயத்துக்காக அவங்க கூடியிருந்தா கூட அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
இந்தியாவிலேயே பெரிய ஒரு மக்கள் கூடும் நிகழ்வாக இந்த சொல்கிறாங்க. 40 கோடி மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச அரசு வந்து இந்த கும்பமேளாவினுடைய இதை பற்றி சொல்லும்போது 40 கோடி மக்கள் வருவாங்க, 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை kumbh mela, இந்த மாதிரி பல்வேறு ஃபங்க்ஷன்ஸ் அவங்க வச்சுருக்காங்க.
விஷயம்.
அதே மாதிரி தான் அந்த அந்த இப்போ நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவுக்கு 40 கோடி மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று.
ம்
மிகப்பெரிய மனித குலத்தினுடைய பெரிய ஒரு ஒரு இதாக தான் நம்ம பார்க்க முடியும் உலக மனித வரலாற்றிலேயே. இப்போ சீனா வந்து பெரிய பெரிய டேமுகள்லாம் கட்டுறாங்க.
ம்
ரொம்ப அதீதமான ஆழத்தில் மிகப்பெரிய ஒரு செயற்கையான டேமுகளை கட்டுறதுனால உலகத்தினுடைய வேகமே வந்து ஸ்லோவாகுதுன்னு சொல்லி சயின்ஸு சொல்லுது.
ம்
இப்ப பார்க்கும்போது 40 கோடி மக்களுடைய புலப்பெயர்வு அப்படிங்கிறது, இடப்பெயர்வுங்கிறது வந்து பெரிய ஒரு செய்தியாக இருக்கணும். அதுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது.
ம்
முதலமைச்சருடைய ஒரு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவர் பேசும்போது, ஒரு ஊடக சொகுசு என்பது நமக்கு கிடையாது, மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊடக சொகுசு என்பது நமக்கு கிடையாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார்.
ம்
அது இப்போ மட்டும் இல்லை, கலைஞர் ஆட்சி காலத்தில் வந்து எப்பயுமே நமக்கு வந்து கிடையாது. ஏனென்றால் உண்மையை பேசக்கூடிய, உண்மையை பேசி ஆட்சிக்கு வந்த இயக்கத்துக்கான ஒரு பரிசாக தான் வந்து பார்க்குறாங்க.
ம் ம் ம். சார், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எல்லாத்துக்கும் இது நடக்குதா, இல்லாட்டி திமுகவுக்கு மட்டும் இது நடக்குதா சார்?
திமுகவுக்கு தான் நடக்குதுன்னா முதல்வருடைய கருத்தாக தான் உண்மையாக தான் வச்சுக்கோங்க.
அதான்.
இப்போ கிளாம்பாக்கம் விவகாரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு பேருந்து நிலையத்தை ஒரு கோயம்பேடு பேருந்து நிலையம், அன்றைக்கு கோயம்பேடு என்பது புறநகர் பகுதி சென்னைக்கு, அதை வந்து அங்கே ஒரு கட்டுமான பணிகள் நடைபெறுது. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் திறக்கப்படுகிறது.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம் மாற்றத்தின் போது வந்து வேறு எந்த ஒரு பெரிய செய்தியும் யாரும் போடலை.
ம்
தினமணியில் பத்திரிகையில் மட்டும் ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் நியூஸ் வருது. ஓட்டுநர்களுக்கு வந்து தங்குறதுக்கு இடம் கிடையாது, அவங்க பேருந்துக்கு கீழே படுத்திருந்தாங்க, இப்படி மட்டும் ஒரு செய்தி வருது. அவ்வளோ பெரிய ஒரே நாளில் இன்றைக்கி இருக்க மாதிரியான சமூக வலைத்தளங்கள், செய்திகள், வாட்ஸ்அப்பில் வந்து பேருந்து நிலைய மாற்றம்லாம் பல்வேறு விஷயங்கள் வரும் இல்லையா?
ம் ம் ம்
அதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் பஸ்ஸுலாம் இங்கே தான் போகணும்னு பாரிஸில் போய் இறங்கி அங்கே போய் பார்த்தா பஸ்ஸை காணாம், பஸ் ஸ்டாண்டை காணான்னு சொல்லி அதுக்கப்புறம் கோயம்பேடு போன கதையெல்லாம் நடந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
எப்போ அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் 5 மாதம் நடந்துட்டு இருந்தது.
ம்.
இப்படியான ஒரு சம்பவத்தை பற்றி அன்றைக்கு வந்து அதிமுக ஆட்சி காலம்ங்கிறனால எந்த செய்தியும் கிடையாது, எந்த பதிவும் கிடையாது. இதற்கு பேர் தான் ஊடக சொகுசு. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் வெளிப்படையாக சொல்லி பேருந்து நிலையம் மாறுதுங்கிறத சொல்லி இந்த பேருந்து நிலையத்தினுடைய நன்மைகள் அதனுடைய பெருமைகள்லாம் சொல்லி இவ்வளோ தூரம் இவ்வளோ வசதிகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டு திறக்கப்பட்ட ஒரு பேருந்து நிலையத்தை அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில் பிளான் பண்ணுறாங்க.
ம்.
திமுக ஆட்சி காலத்தில் சொல்லிட்டாங்க. ஆனால் 10 வருஷமாக அவங்க கடப்பில் போட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி சொல்லி வந்து கூட வந்து வேலை செய்யலை.
ம்.
அதுக்கப்புறம் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வேக வேகமாக வேலை செய்து கோயம்பேடே வந்து இப்போ ஒரு நகரப்பகுதியாக மாறிடுச்சு.
ம். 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 ம்.
அப்போ கிளாம்பாக்கத்துக்கு போகலான்னு சொல்லி கொண்டு போய் வச்சாங்க. அங்கே போனால் அந்த பேருந்து நிலையத்தில் வந்து இருக்கக்கூடிய வசதிகளை பற்றியும் எதை பற்றியும் பேசாமல் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு, தேவைக்கேற்ப ஒரு மாற்றம் நடந்திருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தேஜஸ்னு ஒரு ரயில் விட்டாங்க.
ம்.
அது இங்கே எடுத்தால் திருச்சியில் தான் நிற்கும், இடையில எங்கேயுமே நிற்காதுன்னாங்க. அப்புறம் இடையில விழுப்புரத்தில் நிப்பாட்டினாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பயணம் பண்ணக்கூடிய பயணிகளில் வந்து பெரும்பாலானோர் கடிதம் எழுதுறாங்க. நாங்கள்லாம் வந்து தாம்பரம் தான் எங்களுக்கு பக்கமாக இருக்குது, நாங்கள் பெரும்பாலும் வந்து இந்த அதை சுற்றியுள்ள ஓஎம்ஆர் இந்த பகுதியை சுற்றியுள்ள அந்த மாதிரி மேற்கு தாம்பரம் பகுதியிலேருந்து நாங்கள் வரோம், இதுக்காக வந்து எழும்பூருக்கு வர வேண்டியதுக்குன்னு தொடர்ந்து கடிதம் போட்ட காரணத்தினால இப்போ தாம்பரத்தில் நிற்கிது.
இப்போ
ஆனால் ஊடகங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2 வாரமாக 3 வாரமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பேருந்து நிலையத்தில் மக்கள் ஏதோ படாத பாடுபடுற மாதிரி அவதிப்படுற மாதிரிலாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஒரு ஆண்டு தான் நடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலேருந்து பல்வேறு சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடியவங்க, யூடியூப்பில் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து நிலையத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ இப்படி தான் வந்து இந்த உண்மையை பேசுவதற்கு மக்கள் தான் வர வேண்டியது இருக்கே தவிர ஊடகங்களால் இது கிடையாது. இப்போ இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய அந்த ஸ்டெம்பேடில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய ஒரு இது நடந்திருக்கு.
ம்.
ஆனால் வந்து ஒரு செய்தியை தரக்கூடிய ஏஎன்ஐ போன்ற நிறுவனங்கள் வந்து வெறும் 10 பேர் 8 பேர்னு சொல்லி செய்தியை குறைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா அடுத்து வரக்கூடிய கூட்டங்கள் குறையும். இப்போ சென்னையில் ஒரு நிகழ்வு நடந்தது, 15 லட்சம் பேர் மக்கள் கூடினாங்க.
ம். ம்.
அது ஒன்று தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்வு கிடையாது, ஆனால் பாதுகாப்பு கொடுத்தாங்க. 15 லட்சம் பேர் கூடும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து போலீஸ் எவ்வளோ தான் தடுக்க முடியும்?
ம்.
மக்கள் வந்துக்கிட்டே இருக்க இருக்க உள்ளே இருக்க மக்கள் வெளியேற முடியல.
ம்.
இதுதான் நடந்தது அந்த வான் சாகச நிகழ்ச்சி. அதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து நிகழ்ச்சியை செய்தது, ஏற்பாடு பண்ணது, அந்த சாகச நிகழ்ச்சி நடத்தியது எல்லாமே வந்து ஒன்றிய அரசு, அதனுடைய துறைகள். ஆனால் கெட்ட பேர் யாருக்கு?
தமிழக அரசு.
தமிழ்நாடு அரசின் மீது வந்து ஆனந்தவரன் எழுதுறாரு.
ம்.
திருப்பதியில் 6 பேர் பலிங்கும் போது ஒரு செய்தியை போடுறது, தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்க வந்தவர்களை சாக விட்டு வேடிக்கை பார்த்த அரசுன்னு சொல்லி ஆனந்தவிகடன் தலையங்கம் எழுதுறான்.
ம்.
இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுதான் அந்த ஊடக சொகுசுங்கிறது. இன்றைக்கி நடந்திருக்கக்கூடியது வந்து முன்கூட்டியே 40 கோடி பேர் வருவாங்கன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு ஏற்பாடை வந்து பண்ணக்கூடிய இது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
ம். ம். அரசு ஒரு விஷயத்த நடத்தும் போது இதுதான் நடக்குது.
ஏங்க எந்த பிரச்சனையும்
பிரைவேட்டாவும் ஒரு சாமியார் வந்து இதே மாதிரி நடத்துனாங்க. அந்த கூட்ட நெரிசல்லையும் பல பேர் இருந்தா ஹத்ராஸ்ன்னு நினைக்கிறேன், அங்கேயுமே பல பேர் வந்து இறந்தாங்க.
ஆமாம், அதுலேயும் அதை ஆமாம். இப்போ இல்லை, இப்போ நேற்று முன்தினம் வந்து இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அங்கே போய் குளிச்சுட்டு வந்தார்.
ம். ம்.
எந்த பிரச்சனையும் இல்லையா அவருக்கு?
ம்.
அப்போ அவருக்கு கொடுக்கக்கூடியதான சாதாரண மனிதனுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம். மக்களுக்கு தரணும்.
என்ன வரிசையில் வைக்க போகிறீங்க? எல்லாவற்றுக்குமான ஒரு இதை தான் முன்கூட்டியே தீர்மானிக்க போகிறீங்க. 144 வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறோம், 40 கோடி பேர் வருவாங்க எல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னா அதுக்குரிய ஒரு ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணுவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம். ம். ம்.
நீங்கள் தான் நல்லா ஃபண்டு வாங்குறீங்க.
ம்.
இந்தியாவிலே அதிகம் வந்து ஒரு நிதி பெறக்கூடிய ஒரு மாநிலமாக ஊபி தான் இருக்குது.
வரி.
உங்களுக்கு என்ன குறைச்சல்?
ம்.
அதாவது இந்த கடைக்குட்டி மயனில் செல்லம், அந்த கடைக்குட்டி செல்லத்துடைய இது மாதிரி அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ இப்படி இருந்து அப்படி மக்களை சாக விட்டு வேடிக்கை பார்த்தா நம்ம என்ன சொல்கிறது?
ம். போன வாரமே பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து துப்பாக்கி சூடே வந்து நடந்திருக்கு. அதனுடைய வீடியோ வந்து இப்போ வெளியாயிருக்கு. ஓகே, நாளுக்கு நாள் இதை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கே தவிர இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்த மாதிரி இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து கடிதம் எழுதிட்டு தான் இருக்காங்க, அவங்களை வந்து விடுவிக்கணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு. ஒன்றிய அரசு சார்பாக என்ன ஸ்டெப் எடுக்கப்படுது அப்படின்றது இருக்கு. இப்போ துப்பாக்கி சூடு வரைக்கும் போயிருக்காங்க.
இல்லை, இன்றைக்கி காலையில் இந்து பத்திரிகைகளை பற்றியான செய்திகள் வரும்போது Indian fisherman attacked by Sri Lankan நேவின்னு இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து தமிழ் மீனவர்கள் தான் போடுவாங்க, தமிழ் ஃபிஷர்மேன்ஸ் அட்டாக்டு அது அல்லது ஷூட் இந்த மாதிரியான செய்திகள் தான் வரும். ஆனால் ஏன் எப்படி இந்தியன் ஃபிஷர்மேன் போட்டிருக்காங்களே, பரவாயில்லையே, வந்து ஊடகங்கள் வந்து இப்படி ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு நினச்சா, இந்த மீனவர்கள் காரைக்கால் மீனவர்கள், அது இப்போ புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்கள், பாஜக ஆளக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியில் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தை சேர்ந்த மீனவர்கள்னால அவங்க இந்தியன் ஃபிஷர்மேன்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளை பொறுத்தவரைக்கும் யாராக இருந்தாலும் வந்து தமிழர்கள் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை இலங்கை இராணுவம் செய்திருப்பது ஒரு மகா பெரிய தவறு. ஒரு மீனவர்கள் வந்து சட்டவிரோதமான நடவடிக்கைனா நீங்கள் வந்து ஒரு சுட்டு பிடிப்பது, ஒரு கொள்ளை நடக்குது அல்லது ஒரு கடத்தல் நடக்குதுன்னா ஓகே, ஆயுதங்களை பயன்படுத்தலாம். உங்கள் நாட்டிலே உள்நாட்டு போர் முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாமே இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ இவர்கள் வந்து உங்களுடைய எல்லை தாண்டி மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கைது பண்ணுறீங்க. கைது நடவடிக்கையை தாண்டி வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா இப்போ இந்தியா மாதிரியான ஒரு நாடு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது. அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு? அண்ணாமலை வந்து முந்தா நாள் கடிதம் போட்டு, நேற்று கடிதம் எழுதினேன்னாரு. நான் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருக்கேன், முதலமைச்சர் வந்து ஒன்றும் இல்லை, நான் சொன்னால் கேட்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டு முதலமைச்சரும் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு, கடிதம் எழுதுறாரு, உடனடியாக இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுங்க. ஏன்னா ஒரு கடல் எல்லையை வகுப்பது என்பது வந்து ஒரு நாட்டினுடைய எல்லை மாதிரிலாம் செவுரு கட்ட முடியாது. இது வந்து கடலில் இயற்கையான ஒரு விஷயம். ஒரு எல்லைக்கு வந்து நீங்கள் என்ன தான் மிதவை போட்டு வச்சுருந்தாலும் நீங்கள் ஒரு அளவுக்கு தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். இல்லை செயின் போட்டு நீங்கள் தடுத்தால் தான் உண்டு. அப்படிலாம் பார்த்தோம்னா நாளைக்கு வந்து உங்களுக்கும் அந்த பாதிப்புகள் வரதான் செய்யும். அப்போ ஒரு மீனவர்கள் வந்து போனாங்கன்னா ஒன்று கைது பண்ணுங்க. நீங்கள் எல்லையை தாண்டி மீன் பிடிக்கிறாங்க, அங்கே இலங்கையினுடைய கடல் பகுதியில் தடை செய்யப்பட்ட வலைகளை போட்டு அவங்க வந்து மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கைது பண்ணுங்க, அது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க. அது கூட வந்து உங்களுக்கான இறையாண்மை இருக்குது. உங்கள் ஒரு அரசு, ஒரு நாடு, நீங்கள் ஒரு தனி நாடு, உங்களுக்கான இறையாண்மை இருக்குது. அது இந்தியாவும் மதிக்கும், தமிழ்நாடும் மதிக்கும்னு வச்சுக்கோங்க. ஆனால் துப்பாக்கியால் சுடுவது என்பது எந்த வகையில் சரியான விஷயம்? ஏற்கனவே 500க்கும் மேற்பட்ட மீனவர்களை கொன்றவர்கள் நீங்கள். இவர் வந்து அண்ணாமலை சொன்னார், மோடி என்னைக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து இந்த பிரச்சனையே இல்லை, துப்பாக்கி சூடே இல்லைன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க பாஜகக்காரங்க. இன்றைக்கி வந்து நடந்திருக்குது. இப்போ இதுக்கான பதில் என்ன இருக்குது? இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு? அவர் வந்து ஒரு இலங்கை மாதிரியான பொருளாதார ரீதியாக நம்மளை விட மிக நலிந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய 1000 ரூபாங்கிறது வந்து அங்கே வந்து 3500 ரூபாயா இருக்குது. அப்படியான ஒரு சூழலில் ஒரு வாழ்க்கை தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்திய மீனவர்களை சுடுகிறது என்றால் அப்படின்னா என்ன நிலைமையில் இவங்க வந்து வெளியுறவு கொள்கை வச்சுருக்காங்க? ஏற்கனவே வந்து மாலத்தீவு மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, அது கிட்டத்தட்ட ஒரு மதுராந்தக நகராட்சியை விட சின்ன ஒரு ஊர். அந்த ஒரு நாடு வந்து இந்தியாவை எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே வெளியுறவு கொள்கை அடிப்படையில் வந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இலங்கையும் இப்படி வந்து பண்ணும்போது இப்போ ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் சைனாவில் இருந்தவர், அங்கே இருந்தவர், இங்கே இருந்தவர்லாம் அவர் பில்டப் ஏற்றினா இல்லை, அவர் என்ன தான் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒன்றிய அரசு இதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க? ஏன்னா உங்கள் மாநிலம் நீங்கள் ஆட்சி பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மாநிலத்தினுடைய மீனவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒன்றிய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா தமிழ்நாட்டு மீனவர்களும் நேற்று முன்தினம் வந்து 29 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் ஒரு நடவடிக்கைன்னா இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம்.
சார், அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்து வெறும் 3 ஆண்டுகள்ல டாஸ்மாக் கடைகள் எல்லாமே வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்றாரு. அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டு ஸ்டாண்டுமே எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்டான ஒரு ஸ்டாண்டு. ஆனா இதை ரெண்டையும் அவர் சூஸ் பண்ணி இப்படி ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இது ரெண்டுமே வந்து இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து பாஜக ஆளக்கூடிய குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ப்ராஹிபிஷன், மது வந்து விற்பனை கிடையாது. ஆனால் அங்கே தான் வந்து எப்படி குடிக்கிறாங்கன்னு ஒரு ஃப்ளைட்டில் நம்ம கூட பேசியிருக்கோம். ஒரு ஃப்ளைட்டில் ஒட்டுமொத்த ஃப்ளைட்டில் இருந்த பூரா சரக்கையுமே வந்து அடுத்த ஒரு கிளம்புன ஒரு மணி நேரத்தில் முடிச்சு விட்டாங்க குஜராத்துக்காரங்க. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் கள்ள மது, அந்த கள்ள மதுங்கிறது வந்து கள்ள மதுனுடைய அந்த தொழில் வந்து யார்கிட்ட இருக்குன்னா பாஜகனுடைய கரங்களில் இருக்குது. கோவாவிலேருந்தும் மும்பை பகுதியிலேருந்தும் வந்து மதுக்களை இறக்குமதி செய்து கர்நாடகா மாநிலத்திலேருந்து இறக்குமதி பண்ணி அங்கே வந்து கள்ள மது வந்து அது ஒரு பெரிய ஒரு தொழிலாகவும் பாஜகவை ஆண்டாண்டு காலமாக வளர்த்து வரக்கூடிய இவ்வளோ நாள் அங்கே நீடிக்குதுன்னா அதுக்கான பேஸ் வந்து அது மாதிரி தான் இருக்குது. அப்படியான ஒரு மாநிலம் தான் அங்கே. அங்கே வந்து போர்பந்தர் காந்தி பிறந்தார், அதனால் ஒட்டுமொத்த மாநிலத்துலேயும் வந்து மது தடைன்னு சொல்லிட்டு மது வந்து ஆறாக பாயக்கூடிய ஒரு மாநிலமாக அங்கே இருக்குது. இந்த அறநிலைத்துறையில் கோயில் வந்து அரசு கையில் இருப்பதால் கோயில் கோயிலாக இருக்குது. நீங்கள் வேறு எங்கே போய் பார்த்தாலும் வந்து இந்த ஆகம விதியெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு. கிட்டத்தட்ட 78,000 கோயில் இருக்குது. இவ்வளோ கோயில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இந்த எவ்வளோ இதெல்லாம் வந்து பொருட்கள் திருடு போயிருந்தன. இப்போ திமுக ஆட்சி வந்து இந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் 6,000 கோடி ரூபா அளவுக்கான சொத்துக்கள் வந்து அந்நியர்கள் அபகரித்து வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய நிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா கட்சி ஆஃபீஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம இங்கே பூந்தமல்லி ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் சொத்தை வந்து ஆட்டை போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து தேடி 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 அமைச்சர் வந்து கைப்பற்றி மீண்டும் வந்து அரசு கொண்டு வந்துட்டுருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்துட்டோம்னா வந்து நம்ம கொள்ளையடிக்கலாம், அறநிலைத்துறையை வந்து கலைச்சி விட்டுட்டு கோயிலில் பூந்து கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாற்றலாம் அப்படிங்கிறதான் இவர் சொல்லக்கூடிய விஷயமா நம்ம பார்க்க முடியும். இவர்களுடைய கனவு என்றைக்குமே பலிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கோயிலுங்கிறது வந்து என்னைக்கு அரசு கையில் எடுத்ததோ அப்போ இருந்து தான் வந்து கோயில். இப்போ ஒரே ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க, சிதம்பரம் கோயிலை எடுத்துக்கங்க. சிதம்பரம் கோயிலில் ஒரு பக்தர்கள் உள்ளே போய் அந்த கனக சபை மேலே ஏறி தரிசிக்கிறது கூட கோர்ட் உத்தரவு வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. ஆனால் அரசு கட்டுப்பாட்டில் கூடிய எந்த கோயில்லையும் யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. யார் வேணாலும் போய் வழிபாடு செய்யலாங்கிற ஒரு சுதந்திரம் இருக்குது. சாதி மத பேத அதெல்லாம் அங்கே இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இவர்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. அதை வச்சு எவ்வளவு பஞ்சாயத்து நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பஞ்சாயத்து பிரச்சனைகள், இந்த ஆதிக்கம், சவடால்கள், இந்த மாதிரியான எல்லா திமிர்த்தனம் எல்லாமே வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்குங்கிறத வந்து மக்களுக்கு தெரியும். இந்த வார்த்தைக்காகவே வந்து அவர்கள் வந்து பாஜகவை புறக்கணிப்பார்கள் நம்ம எடுத்துக்க முடியும்.
இப்போது ஏஐ, சாட் ஜிபிடி இதெல்லாம் வந்து வந்த பிறகு மனிதர்களுக்கு பெருசாக வேலை இருக்காது, இதுதான் ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையே தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில் சைனாவில் வந்து டீப் சீக் பார்த்தீங்கன்னா தலை தோங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அது இங்கே வரதால ஏஐ, சாட் ஜிபிடி இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, எல்லாமே வந்து காணாமல் போகுது அப்படின்ற ஒன்று. அந்த டீப் சீக் வந்ததால் ஷேர் மார்க்கெட் எல்லாமே வந்து லாஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்ற செய்திகளை கடந்த 2-3 நாட்களாக வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதை பற்றி கொஞ்சம் தெளிவா.
இல்லை, இந்த டீப்சீக்குங்கிறது வந்து சீனாவினுடைய ஒரு ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது வந்து ஒரு 200 நபர்கள் மட்டும் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மென்பொருள். வெறும் 200 பேர் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த அமெரிக்க மார்க்கெட்டே வந்து அல்லாடி போயிட்டுருக்கு. நேற்றைக்கு மட்டும் 100 லட்சம் கோடி இழப்பு, ஒரே நாளில் 100 லட்சம் கோடி வந்து மார்க்கெட் இழப்பு நோக்கி கொண்டு போய் தள்ளி இருக்கு. இன்றைக்கி பவுனு தங்கத்தினுடைய விலை 700 ரூபா கூடி இருக்குது கிராமுக்கு அப்படின்னா அதனுடைய காரணம் வந்து இது போன்ற விஷயங்கள் வரும் பொழுது உடனடியாக பணத்தை காப்பாற்றணும்னா தங்கத்தில் முதலீடு பண்ணுங்கிற ஒரு இது அடிப்படையில் பல்வேறு இதுலேயும் இந்த பணத்தை எடுத்து வேகமாக வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. இப்போ இந்த தொழில்நுட்பம்லாம் வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு செய்து ஆய்வு பணிகள், பேக் அண்ட் ஒர்க் எல்லாம் பார்த்து வந்து சாட் ஜிபிடி போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஜெமினி, இந்த மாதிரியான பல்வேறு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வருது. க்ரோக்காக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் வருதுன்னு வச்சுங்களேன். ஆனால் வெறும் ஒரு 200 பேர் மட்டும் சைனாவில் இந்த விஷயத்தை வந்து சாதிச்சிருக்காங்க. அவங்களுடைய மொத்த செலவே வெறும் 50 கோடி ரூபா தான் சொல்கிறாங்க. 50 கோடி ரூபாய் செலவில் இதை வந்து ஒரு வரலாற்று சாதனையை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சந்தையில் குறிப்பாக சீனாவுக்கு சவால் விடுத்தார் ஒரு ட்ரம்ப். விடுத்த அடுத்த சில நாட்களில் குறிப்பாக அதே மாதிரி இந்த டீக்ளாசிஃபைடு ஃபைல்னு சொல்லிட்டு என்னென்னா பைடன் அரசு வெளியிடாதது அப்படின்னு சொல்லி இந்த ஊகான்லேருந்து கொரோனா கிருமிகள் தான் பரவியது, அது வந்து சீனானால தான் வந்து உலகத்தில் வந்து கொரோனா வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஃபைலை வந்து பைடன் அரசு வெளியிடாமல் இருந்ததை வந்து வெளியிட்டார். அவர் வெளியிட்டு அந்த செய்தியை சொல்லியிருந்தார். அதற்கான பதிலடியாக இதை பார்க்குறாங்க. இது வந்து உடனடியாக வர்த்தக ரீதியாக வந்து அமெரிக்காவையும் அமெரிக்க நிறுவனங்களையும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலன் மஸ்கை தவிர மீதி இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனத்தினுடைய ஒருவராகட்டும், மார்க் ஜக்கர்பர்க் எல்லா பேருமே வந்து பைடன் அரசுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வெற்றி பெறவும் உடனே வந்து அவங்க வந்து இந்த பக்கம் ட்ரம்ப் பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அவர் வர்த்தகத்துக்கு ஆதரவு கொடுப்போம், வந்து போர் இதெல்லாம் வேணாம், வர்த்தக ரீதியாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாங்கிறது தான் அவருடைய நோக்கமாக அறிவிச்சிருந்தார். உடனே இவங்க எல்லாமே வந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த சீனாவுடைய இந்த அறிவிப்பு இதன் காரணமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் வந்து அமெரிக்காவுக்கு அளிச்சிருக்கு. இதுக்கு இடையில வந்து நம்ம இன்னொரு கட் பண்ணால் அப்படிங்கிற மாதிரி இங்கே அங்கே கட் பண்ணால் இங்கே வந்து பார்த்தோம்னா ஐஐடியை பார்க்கலாம். இவங்க இந்திய தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம் தான். இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ரிவர்ஸில் போயிட்டுருக்காங்க. அதுவும் ரிவர்ஸில் கூட வந்து உண்மையாலுமே மனிதர்கள் மிருகமாக இருக்கும்போது இன்னொரு மிருகத்தினுடைய சிறுநீரெல்லாம் குடிச்சிட்டுலாம் வந்து மிருகங்கள் வந்து இருந்திருக்காதுன்னு வச்சுங்களேன். இவங்க வந்து ஒரு ஐஐடியினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இது நான் வந்து மாட்டினுடைய இதில் வந்து அது இருக்குது, காய்ச்சலுக்கு மருந்து இருக்குங்கிறாரு, அது இருக்குது, பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. வெறும் 200 பேர் சேர்ந்து உலகத்தினுடைய பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கக்கூடிய அளவில் வந்து ஒரு ஆப்பை வந்து வெளியிட முடியுதுன்னா சீனாவினுடைய அவங்க சீனா அதாவது வெறும் வர்த்தக வலிமையை மட்டும் சீனா உருவாக்கலை, மூளை வலிமை மிக்க நபர்களையும் சிந்திக்கும் ஆற்றலுடைய நபர்களையும் உருவாக்கியிருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அந்த 30 ஆண்டு கால 35 ஆண்டு கால காலத்தில் வந்து உலகமயமாக்கல் நிகழ்ந்ததுக்கு பிறகு சீனா எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பேட்டரியில் ஓடும் கார், பேட்டரியில் ஓடும் இருசக்கர வாகனம் இப்படி தான் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்களே தவிர இது போன்ற ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட இங்கேருந்து வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுங்கிறதுக்கான கேள்வியை வந்து பெரியார் சொல்லியிருப்பார். பெரியார்கிட்ட படித்தா போதும்.
ஸோ இப்போ நீங்கள் பெரியார் சொன்னோன்னே இது ஒரு விஷயம். சீமான் தொடர்ந்து பெரியாரை வந்து அவதூறான கருத்துக்கள் அவர் மீது வந்து வச்சுட்டே வர்றாரு. அதை பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து பொதுமக்களே டீல் பண்ணிட்டு இருக்காங்க அவரை அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். அவர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் அவரை டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து நிப்பாட்டின மாதிரியே தெரியலையே சார். அதை இன்னும் தொடர்ந்துட்டு தான் போகுது, அடுத்தடுத்த லெவல்ல போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒரு மேடை பேச்சில் வந்து அது இடைத்தேர்தலுக்காக அவர் பேசும்போது
ஈரோட்டில்.
நேற்றைக்கு பேசியிருக்காரு.
ஈரோட்டில் அந்த இடைத்தேர்தலுக்காக அவர் பேசும்போது சொன்ன விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட என்ன இருக்கு, வெங்காயம் இருக்கு, எங்ககிட்ட வெடிகுண்டு இருக்கு அப்படின்றாருன்னா, மேடையில அத்தனை பேர் முன்னாடி இப்படி ஒரு பேச்சு அப்படின்றது எவ்வளவு தவறானதா பார்க்கப்படுது.
நம்ம 2003-4 காலகட்டத்தில் பாஜக அரசு பங்கேற்றிருந்த வைகோ உட்பட நிறைய பேர், சுபவீ ஐயா, அந்த மாதிரியான ஒரு நாடறிந்த தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள் பொடா சட்டத்தில். அதாவது புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள், ஆதரவான பேச்சுக்களை பேசுகிறார்கள்னு சொல்லி.
ம்.
ஆனால் இவர் சொல்லக்கூடிய கதைகள், இவர் வந்து நான் பயிற்சி பெற்றவன் அப்படின்னு சொல்கிறாரு, ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம்னு சொல்கிறாரு, பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் பேசும்போதும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் தலையிடவே இல்லை.
ம்.
அதாவது இது போன்ற ஒரு பேச்சை 90களிலோ 2000களிலோ ஒருத்தர் பேசியிருந்தால் என்ன ஆயிருப்பாருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு பேச்சை வந்து ஒருத்தர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். நான் ஆயுத பயிற்சி பெற்றவன்கிறாரு, நான் வந்து ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்கள் நாங்கள் தான் சொல்லி கிளைம் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து நான் ஒரு தமிழ் தேசியத்திற்காக நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு முறையை கூட தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறாரு. இவ்வளோ தூரம் பேசுகிறாரு. இது இல்லாமல் வந்து அவர் மீது தேச பாதுகாப்பு சட்டம் வந்து வழக்கு இருக்குது, பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது.
ம்.
இவ்வளவும் இருந்தும் மாநில அரசு கைது பண்ணுறதை விடுங்க, ஒன்றிய அரசு கைது பண்ணணுமா இல்லையா?
ம்.
ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் என்ன பண்ணுறது? நேற்றைக்கு 29 இடத்துல வந்து என்ஐஏ சோதனை தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குல்ல. அப்போ இவரை வச்சு மட்டும் ஏன் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க? அப்போ இவர் யாருடைய கையாளுன்னு தெரிய வருது. பாஜகவினுடைய பி டீம் இவர். இவர் தேவைக்கு வந்து இவர் வந்து ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு லெவலுக்கு போகிறாரு. மக்கள் நாங்கள் வெடி குண்டு வச்சுருக்கேன்னு ஒருத்தன் பேசுனான்னா அவன் அந்த பேசுகிற ஆளை வந்து வேடிக்கை விட்டு பார்க்குறாங்க, பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னா அவர் இப்போ எதற்காக பேசுகிறாருன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேசுனா காவல்துறை கைது பண்ணோம். அதை வைத்து கொண்டு கடந்த முறை வாங்கின 10,000 ஓட்டை விட வந்து ஒரு 2,000 ஓட்டு சேர்த்து வாங்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ வந்து போட்டியில் அதிமுக இல்லை, வேறு எந்த கட்சியுமே போட்டியில் இல்லைங்கும்போது திமுகவுக்கு எதிராக வந்து நான் நிற்கிறேன் அப்படிங்கும்போது அவர் வந்து அதை விட கடந்த முறையை விட கூடுதலாக தான் வாக்குகள் விழுகும், இயற்கை அது. ஏன்னா வந்து பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணிக்கும் போது திமுக எதிர்ப்பு வாக்குகளில் சில வந்து அங்கிட்டு போய் தான் சேரப்போகுது. இவர் அதை வச்சுட்டு பணம் ஓட்டலாங்கிறதுக்காக நான் வந்து இது கடுமையாக பேசுனதுனால தான் ஓட்டு விழுந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஏற்பாடை இவர் செய்கிறாரு. அதை வந்து ஒன்றிய அரசு ரொம்ப இதாக வந்து புன்சிரிப்போடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவர்கள் வைக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களில் நாளைக்கு அவர்களே விழுவார்கள், அது மட்டும் உறுதி. யாரை நம்பி வந்து ஒரு காலில் ஆற்றுல காலை வைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அவர் பாஜகவை நம்பி வைக்கிறார். பாஜக நம்பி பின்னாடி போன எவனும் உருப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. முதல் முறையாக வந்து இவர் வந்து போயிட்டுருக்காரு. இவருக்கான ஒரு அரசியல் எதிர்காலம்ங்கிறது எப்படிங்கிறத நம்மளே இதே சொல்ல உட்காந்து பேசுவோம்.
சார், ட்ரம்ப்புக்கு வந்து மோடி அவர்கள் தொலைபேசியில அழைச்சு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சேன் அப்படின்லாம் சொன்னாரு. எல்லாம் ஓகே. ஆனா அதுக்கப்புறம் உடனே ட்ரம்ப்புடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீ என்ன வேணாலும் ஃபோன் பண்ணி பேசு, வாழ்த்து சொல்லு, ஆனா நான் என்னவோ அதை தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா வரி வந்து இந்தியா பக்கத்துல இருந்து விதிக்கப்படுது, அதெல்லாமே வந்து குறைக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப எல்லா இடத்துலயுமே அவர் வரிகளை வச்சுதான் டீல் பேசிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதே தான் இந்தியாவுக்குமே, என்னதான் மோடி நண்பரா இருந்தாலுமே இதே தானா?
5 நாட்களாக வந்து ஒரு காத்துக்கிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இந்திய பிரதமர் அவருடைய காலுக்காக அவருடைய டைம் கேட்டு அங்கே இருக்கக்கூடிய அம்பாசிடர் வந்து இந்திய பிரதமர் பேசணுங்கிறாரு, இந்திய பிரதமர் பேசணுங்கிறாருன்னு சொல்லி 5 நாட்களாக, ஏன்னா 5 நாளைக்கு முன்பாக இவர் ஜெய்சங்கர் ரிட்டர்ன் ஆகிட்டார்.
ம்.
5 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி இதன் மூலமாக அவர் என்ன சாதிக்க விரும்புகிறாருன்னு தெரியல. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுற வடக்கத்தியர்களுக்கு நீங்கள் ட்ரம்ப் கூட பேசாட்டினாலும் உங்களுக்கு ஓட்டு தான் போட போகிறாங்க. அது ஏன்னா இந்த 2 தேர்தலாக பார்த்தாச்சுனாங்க. 2014 தேர்தல் கூட யதார்த்தமாக ஜெயிச்சது. 19 24 பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வடக்கு வடக்கு தான், தெற்கு தெற்கு தான். வடக்கில் இருக்கிறவங்க ஒரு கல்ட்டு, அவன் மோடிங்கிற பிம்பம் வந்து அவங்க வந்து அந்த பிம்பத்துக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. நீ என்ன பண்ணாலும் சரி, நீ கொரோனாவுக்கு தாடி வளர்த்தாலும் சரி, மயில் வளர்த்தாலும் சரி, சேவிங் பண்ணாலும் சரி, என்னென்னமோ பண்ணுறாரு, எது பண்ணாலும் சரி, உன்னை வந்து அவங்க வந்து வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழிபாட்டு கும்பலாக தான் ஒன்று இதை வச்சுருக்கீங்க. ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர், இந்தியா மாதிரியான உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு தொலைபேசிக்காக 5 நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து காத்திருந்து அதுக்கப்புறம் பேசிட்டு அது ஒரு பெரிய செய்தியாக ட்ரம்ப்பும் மோடியும் பேச்சு அப்படின்லாம் செய்திகளை வெளியிட்டு அதன் மூலமாக நடுத்தர வர்க்கம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய மனதை வந்து தான் ஒரு தலைவராக பதிப்பது அதுதான் ரொம்ப முக்கியம் அவருக்கு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பணக்காரர்கள் அவருக்கு சார்பாக தான் இருப்பாங்க, அவர்னால் அவங்க ஓட்டு போட வர மாட்டாங்க. இந்த அடித்தட்டு மக்கள் கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுவாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நடுத்தர மக்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, மத்திய தர வர்க்கம், அவர்கள் மத்தியில் அவர் ஒரு ஹீரோவாக மாறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய விஷயமா இருக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரியான வேலைகள். அவன் என்னெல்லாம் இதில் பேசினாங்க, எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் வெள்ளை மாளிகையோட குறிப்பு என்ன சொல்லுது, ஃபேர் ட்ரேடு வேணும், இந்தியாவுடைய டேரிஃப் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். யார்? ட்ரம்ப் வந்து மோடிகிட்ட சொன்னதாக வெள்ளை மாளிகையுடைய குறிப்பு சொல்லுது. அதை பற்றிலாம் இவங்க சொல்லவே இல்லை. இந்தியா வந்து ரொம்ப டேரிஃப் அதிகமாக இருக்குது, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருட்களுக்கு இந்திய அரசு விதிக்கக்கூடிய வரி அதிகமாக இருக்குது, அதை குறைக்க வேணும்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான செய்தி. இதை பற்றிலாம் எதுவுமே பேசலை. அதாவது செவனேன்னு கிடந்த சங்க ஊதி கிடந்தான ஆண்டிங்கிற மாதிரி இவர் எடுத்து போய் ஃபோனை போட்டு அவன் வந்து நீ ஒன்று எல்லாரும் வரி அதிகமாக போடல, நீயும் தான் வரி அதிகமாக போடுற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முடிச்சு விட்டார் அவர்.
சார், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 21 சமூக நீதி போராளிகளுக்கான ஒரு மணிமண்டபத்தை வந்து திறந்து வச்சாரு. முன்னாள் அமைச்சருடைய சிலையுமே வந்து அங்க திறந்து வச்சாரு. இந்த நிகழ்வுல சிறப்பாக பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து கலந்துக்கிட்டது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இது குறித்து இந்த நிகழ்ச்சியில பேசிட்டு நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் சார்.
இந்த 21 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில். இந்த 21 பேருக்கான பெருமை என்னென்னா, இந்த 21 பேர் இப்போ போராடிய அந்த உயிர் தியாகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதனுடைய பலனை பெற்றது 108 சாதிகள். இவர்கள் ஒரு சாதிக்கான ஒரு ஒரு போராட்டமாக அவர்கள் முன்வைத்து போராடினாலும் அதனுடைய அவர்கள் போராடியது எம்ஜிஆர் அரசை எதிர்த்து, அவர்களை சுட்டு கொன்றது எம்ஜிஆர் அரசு. இதெல்லாம் நிகழ்ந்ததுக்கு பிறகு கலைஞர் அரசு வருது. 2-3 ஆண்டுகள் கழித்து கலைஞர் அரசு வருது. கலைஞர் அரசு வந்ததுக்கு உடனே கலைஞர் வந்து இது இவர்களுக்கு ஈடான அதே வகையில் சமூக தளத்தில் இருக்கக்கூடிய மற்ற சாதிகளையும் ஒன்றிணைத்து 108 சாதிகளுக்கும் வந்து கொடுத்தார், ஒரு பலன் கொடுத்துருக்கு. அதுதான் வந்து சமூக நீதிங்கிறது. ஒருத்தர் தமிழ்நாடை பார்த்து ஏன் வந்து இந்தியா வியக்கிறது, இது இங்கே வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ண முடியலையே, பாஜக அவனுடைய எந்த விதமான ஒரு வேலையும் இங்கே வந்து பழிக்க மாட்டேங்குதுன்னா என்ன காரணம்னா, இவர்களுடைய உயிர் தியாகம் என்பது அதனால் பலன் பெற்ற 108 சாதிகளும் அவர்கள் வந்து இவர்களை நினைத்து பார்ப்பார்கள். அதுதான் அது முதலமைச்சர், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் போய் அங்கே வந்து இந்த ஒரு திறந்து வைக்கிறாரு. அப்போ வந்து அந்த அவருடைய குடும்பத்தை அழைத்து வர சொல்லி விக்கிரவாண்டி எம்எல்ஏ திரு அன்னியூர் சிவா அவர்களுடைய வந்து சொல்லும்போது அவர்களில் பல பேர் வந்து பாமகவினுடைய கட்சியில் இருக்காங்க. அப்படி இவர் போகிறாரா, போய் வந்து நீங்கள் நாங்கள் பாமகவில் இருக்கோம், எப்படி நாங்கள் வந்து அரசு நடத்தக்கூடிய விழாவில் வர்றது, திமுக அரசு நடத்தக்கூடிய விழாவுக்கு வர்றது அப்படின்னா அது பிரச்சனையே கிடையாது. செத்தது உங்களுடைய குடும்பத்தினர் தானே, உங்களுடைய அப்பா தானே, உங்களுடைய தாத்தா தானே, அதனால் நீங்கள் பாமகவில் இருந்தாலும் பாமக கரவேட்டியோடு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து எல்லோரும் செய்யும் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி அப்படிங்கிறதான் சொல்லி வந்து அழைச்சிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி குறிப்பாக வந்து திரு ஏ கோவிந்தராஜன் அவர்களுடைய அந்த இதுவும் திறந்து வச்சாங்க. அந்த நினைவு மண்டபத்துலேயும் சரி, அதுலேயும் குறிப்பாக அந்த அவருடைய மகன் திரு ஏஜி சம்பத் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவரை வந்து அழைத்து, அவர் வந்து பாஜகவுடைய மாநில துணை அமைப்பாளர், துணைச் செயலாளராக இருக்கிறார், துணைத் தலைவராக இருக்கிறார். அவரையும் அழைத்து முதலமைச்சர் வந்து பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவரையும் பக்கத்தில் நிப்பாட்டி அந்த ஒரு சிறப்பு செய்தார். இதெல்லாம் வந்து நம்ம வந்து முதலமைச்சருடைய மேன்மையை தான் பார்க்கணும். அதில் குறிப்பாக ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வை தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இது நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.